அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா Job எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை Job. அதுவும் நம்ம ஃபாரினில் போய் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு கனவாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறது உண்மையிலே ரொம்ப தப்பு கிடையாது, எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் இங்கே வந்து நம்ம எந்த மாதிரி Job பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நான் மார்னிங் வந்து அவர் என்ன சொல்கிறது, அவர் வந்து ஒரு புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆனார் இன்றைக்கி. அவர் வந்து ஆக்சுவலாக ஒரு BA complete பண்ணிவிட்டு அவர் இங்கே வந்திருக்கிறாரு. ஒரு நண்பரை நம்பி வந்திருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜாபில் அவர் சேர்த்து விடுறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு அவர் வந்து எனக்கு தெரியாது, இந்த மாதிரி Job கிடைக்கல இல்லைன்ட்டாங்க அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கிச்சனில் க்ளீனராக போயிட்டுருக்கிறாரு. அவருக்கு பார்த்திங்கன்னா 1000 திராம் தான் சம்பளம் தராங்க. 1000 திராம் நம்ம ஊர் சேலரியில் ஒரு 23,500 ரூபா கணக்கு வச்சுக்கோங்க நார்மலாக. ஸோ பார்த்திங்கன்னா 23,500 ரூபா, 1000 திராம் தராங்க. அக்காமடேஷன் கொடுத்துட்றாங்க, ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ அவர் பார்த்திங்கன்னா அக்ரிமெண்ட் போட்டு இப்போ கான்ட்ராக்ட் போட்டு 6 மந்த் ஆகுது. இப்போது 6 மந்த்தாக இப்போ ஒரு கான்ட்ராக்ட் இப்போ அக்ரிமெண்ட் முடிஞ்சிருக்கு. இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. ஸோ அவரால் எங்கேயும் போக முடியாது. ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நான் அவரை டேரெக்டாக வீடியோ போட்டிருக்கலாம், பட் அது வந்து நல்லா இருக்காது இல்லையா, அவருக்கும் கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். சரி, அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கிறாங்க. ஸோ இங்கே ஒரு Job expect பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம் Job கிடைக்காம கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி Job வேறு ஒரு Job மாற்றிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் Job பண்ணுறீங்க கிடைக்கணும் அப்படின்னா 100% கன்ஃபார்மாக இருந்தால் மட்டும் நீங்கள் வாங்க. அதே மாதிரி உண்மையிலே உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் இங்கே யாராக இருக்காங்க, இல்லை நண்பர் இருக்கிற ரொம்ப நாளாக நண்பர் இப்போ இருக்காங்க, இங்கே ஆல்ரெடி ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா வாங்க. மற்றபடி ஏதோ ஒருத்தரை நம்பி இங்கே வந்து டேரெக்டாக வந்து எதுவும் மாட்டிக்காதீங்க. இங்கே வந்து ரெஃபரன்ஸ் இல்லாமல் Job கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இங்கே Job vacant இருந்தாலும் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா உள்ளே ஒர்க் பண்ணுறவங்ககிட்டே கேட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை யாரையாவது வர சொல்லி Job சேர்ந்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அதனால் அது கொஞ்சம் யோசிச்சிக்கங்க.